அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அன்பர்களே, நல்லவர்களே, உங்களோடு நான் இந்த வீடியோவில் இப்போது கொஞ்சம் கவலை நிறைய மகிழ்ச்சியோடு பேசவிருக்கின்றேன் பல்வேறு தகவல்களை. முதலில் அந்த கவலையான தகவல்கள் என்ன என்பதை பார்க்கலாம். அது டெல்லியிலே உலக மக்களுக்கு உணவை கொடுத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போன விவசாயிகளின் உரிமைக்காக போராடக்கூடிய அந்த போராட்டம். இரண்டாவது, அந்த விவசாயிகளின் போராட்டத்தை ஒடுக்குவதற்காக, தடை செய்வதற்காக, அடக்கி முடக்குவதற்காக இந்திய ஒன்றிய அரசாங்கம் எடுத்திருக்கின்ற கோணங்கித்தனமான நடவடிக்கைகள். அது என்ன நடவடிக்கை? கோமாளித்தனமான, கோழைத்தனமான, கோணாங்கித்தனமான ஒரு நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசு விவசாயிகளின் மீது செலுத்துகிறது. அதாவது ரப்பர் குண்டை கொண்டு சுடுகிறார்கள், தண்ணீரை பீச்சு அடித்து விரட்டுகிறார்கள், கண்ணீர் புகை வீசி நோய்வாய்ப்பட வைக்கிறார்கள். ஒரு அந்நிய நாட்டின் எதிரிகளோடு போராடுவதை போன்று இந்திய அரசாங்கம் இந்திய குடியுரிமை உரிமை பெற்ற இந்திய உழைப்பாளர்கள் மீது, அதுவும் உலக மக்களின், இந்திய மக்களின் நூத்தி முப்பது கோடி மக்களின் உணவிற்கான ஆதரவை தந்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளின் மீது இந்த கொடூர தாக்குதல்களை ஒன்றிய அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது என்ற ஒரு மிகுந்த கவலையும் நமக்குள் இருக்கிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் லேசான காயங்களோடு மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நடு ரோட்டிலே அவர்கள் உணவின்றி, உண்ண உணவின்றி, உடுத்த சரியான உடையின்றி, சுத்தமான குடிநீர்கள் கூட சரியான முறையில் கிடைக்காத நிலையில் ஒரு மிகப்பெரிய தியாக உணர்வோடு உரிமைகளை பெறாமல் டெல்லியை விட்டு தாய் நாட்டிற்கு, தாய் வீட்டிற்கு செல்வதில்லை என்ற ஒரு கொள்கை உறுதியோடு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் பின் விளைவால் ஆடி போன, சகலமும் அடங்கி போன, ஒன்றுக்கும் உதவாத, அஞ்சு பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாத மோடி அரசு அத்துமீறி இந்திய மக்களின் உணவாதார உழைப்பாளர்கள் மீது செலுத்துகின்ற இந்த அத்துமீறக்கூடிய இந்த நிகழ்வை உலக நாடுகளே கேவலமாக பார்க்கிறது, கவலையோடு பார்க்கிறது, கேள்வியோடு பார்க்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் லேசான காயம் பெற்றிருக்கிறார்கள். அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் மனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் இந்திய மக்களின் மனதில் அமிலத்தை கலக்கும் அளவிற்கு மிகுந்த கவலைக்குரிய தகவலாக அது இருக்கிறது. நூத்தி முப்பது கோடி மக்களின் உணவிற்கான ஆதரவை ஆதரவை தந்து கொண்டிருக்கின்ற மோடி சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு சப்பாத்தி கூட ஒரு விவசாயி நினைத்தால் மட்டும்தான் அவரால் அந்த சப்பாத்தியை சாப்பிட வேண்டும், சாப்பிட முடியும். கோதுமையின் ரா மெட்டீரியல் விவசாயிகள், அரிசியுடைய ரா மெட்டீரியல் விவசாயிகள் இல்லையா? இது போன்ற அதாவது கிழங்குகளின் ரா மெட்டீரியல் விவசாயிகள். இப்படி எல்லா ஒரு மனிதன் எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறுபட்ட உணவு அனைத்திற்கும் உண உண்ணக்கூடிய உணவுகள் அனைத்திற்குமான ரா மெட்டீரியல் யார் என்று சொன்னால் விவசாய நிலமும் அந்த நிலத்தில் உழைக்கும் விவசாயிகளும் தான். இந்த நிலம் இல்லாமல், நிலத்தில் இறங்கி வேலை செய்யும் விவசாயிகள் இல்லாமல் நீங்கள் ஒரே ஒரு சப்பாத்தியை கூட சாப்பிட முடியாது என்ற நிலையில் இருக்கக்கூடிய, வெயிலில் காய்ந்து, பனியில் குளிர்ந்து, மழையில் நனைந்து, ஓடாய் உழைத்து, ஓடி ஓடி உறக்கத்தை தொலைத்து, காலமெல்லாம் உழைத்து உனக்கு உணவு கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நன்மை செய்வதற்கு என்ன பிரச்சனை? அதானிக்கு வாரி வாரி கொடுக்கின்றாய், அம்பானிக்கு வாரி வாரி கொடுக்கின்றாய், பணத்தை திருடி கொண்டு வேற நாட்டுக்கு ஓடக்கூடிய நாய்களுக்கும் பேய்களுக்கும் கடனை ரத்து செய்கிறாய், வராக்கடன் என்கிறாய், வராக்கடன் ரத்து என்கிறாய், பணத்தை திருடி செல்லக்கூடியவர்களை பிடிக்க வக்கில்லை துப்பில்லை என்றெல்லாம் இந்திய நாட்டு மக்கள் கடந்த மூன்று நாட்களாக தெருமுனைகள் தோறும் பேசிக் கொண்டிருக்கின்ற செய்தி நம் காதுகளுக்கு வந்து சேருகிறது. அது உண்மைதான் என்று இந்திய மக்கள் உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு ஒன்றிய அரசின் பேராபத்தை விளைவிக்கிறது, உறுதி செய்கிறது என்பதை நாம் கவனத்தோடு யோசிக்க வேண்டிய நிலையில் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இருக்கிறான் என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். அதுபோன்று பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல இன்னைக்கு காலையில பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை ரயில் மறியல் நடந்திருக்கிறது. சாலைகளில் டோல்கேட்டுகள் மறிக்கப்பட்டிருக்கிறது. இத்தனையும் இந்தியாவில் நடக்கிறது. பிரதமர் விவசாயியை கூப்பிட்டு பேசுவதற்கு தயாராக இல்லை. பத்திரிகைக்காரனே பார்க்கறதுக்கு பயப்படுற நம்ம ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு விவசாயிகள் எல்லாம் பார்த்து பயப்படுவான். அது தைரியம் வருமா, துணிச்சல் வருமா, எப்படி பேசுவாரு? பஞ்சாபுக்கு போனப்ப அடிச்சு விரட்டிட்டாங்கல்ல, உள்ள வரக்கூடாது. ஒரு நாட்டின் பிரதமர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னறிவிப்பின்றி செல்வதற்கு முழு உரிமையும் தகுதியும் அனுமதியும் அங்கீகாரமும் இருந்தும் கூட பஞ்சாப் மாநிலத்தில் நம் நாட்டின் கண்ணியத்திற்கு great prime minister of India Modi அவர்களால் பஞ்சாப் மாநிலத்தில் நுழைய முடியவில்லை அல்லவா? அடித்து விரட்டி விட்டார்களே.
எப்படி பார்ப்பாரு விவசாயிகளை? விவசாயிகள் பார்த்து என்ன பேசுவாரு? ஏற்கனவே அவர் பயந்தாங்குள்ளி, பத்திரிகையாளர்களை பார்க்க மாட்டார், பாராளுமன்றத்தில் வந்து பதில் சொல்ல மாட்டார் இல்லையா? வெளிநாட்டுக்கு போறதா இருந்தா துள்ளி குதித்து சந்தோஷமாக சின்ன குழந்தை மாதிரி பிளைட்ல சின்ன குழந்தை போட்டு இவ்வளவு ஆசையா ஓடி ஏறும், அது மாதிரி பிளைட்ல ஏறி வேற நாட்டுல போய் உட்கார்ந்து அரட்டை அடிச்சு அரட்டை அடிச்சு கொண்டாடிச்சு நல்லா சாப்பிட்டு எதையாவது பேசிட்டு வந்து விடுவார். இதைத்தான் நம் நாட்டு பிரதமர் செய்து கொண்டிருந்தார். கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் இருந்த ஐந்தாண்டுகளில் அவர் போகாத நாடுகள் இருக்கிறதா? அதை பற்றிய விமர்சனம் செய்யாத அரசியல்வாதிகள் இருந்தார்களா? ஊடகங்கள் இருந்ததா? நான் என்ன கேட்கிறேன், இன்று கூட ஊடகங்கள் அண்ணாமலைக்கு பின்னால் அணிவகுக்கக்கூடிய கேவலமான ஈனத்தனமான ஒரு வேலையை அந்த ஊடகங்கள் சிலர் செய்கிறார்கள். குரங்கு என்கிறான் உன்னை பார்த்து, என்னை பார்த்து ஏன் ஓடி வருகிறார், வெட்கம் இல்லையா என்று கேட்கிறான். உனக்கு முடியலன்னா போடுனா விட்றான்னு சொல்லி சொல்றான். அப்படிப்பட்டவனுக்கு பின்னாடி மைக்க நீட்டி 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 வெக்கமா இல்ல? சோறு சோறு தானே சாப்பிடுறீங்க, உப்பு போட்டு சோறு சாப்பிடுங்கள். பத்திரிகையாளர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உப்பு போட்டு சோறு தின்னக்கூடிய எந்த பத்திரிகையாளனும் அண்ணாமலைக்கு முன்னால் மைக்க நீட்ட மாட்டான். மானம் சூடு சொரணை உள்ள தமிழ் பத்திரிகைகள் அவங்களுக்கு முன்னாடி போகுமா? நேத்து பார்க்கிறேன் பதினஞ்சு பத்திரிகை முன்னாடி. என்ன பிரச்சனை உங்களுக்கு? பல்லுபடாம அப்படின்னு செக்ஸியா கேவலமா ஒரு சாதாரண ஒரு மனிதனை பார்த்து சொன்னா கூட செருப்பை கழட்டி அடித்து விடுவான். அவ்வளவு கேவலமான வார்த்தையை உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறான். கேவலமா உங்களுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு பின்னால் ஏன் மைக்க தூக்கிட்டு போறீங்க சொல்லுங்க? இது தேவை. இப்படி நடக்கிறது. அப்ப மீடியாக்கள் கூட டெல்லி உடைய அந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நூறு சதவிகிதம் சரியான முறையில் போடுவதற்கு தயங்குவது ஏன் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மணிப்பூரில் மீடியாக்கள் நடந்து கொண்ட விதமும் மிகுந்த கவலைக்குரியது. ஹரியானாவில் இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற விதமும் கவலைக்குரியது. அதுபோன்ற அதாவது உத்தரகாண்டில் பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது, பெரிய அளவில் செய்திகளாக வரவில்லை, விமர்சனம் வரவில்லை, விவாதிக்கப்படவில்லை. டெல்லியில் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டன, மதரசாக்கள் இடிக்கப்பட்டன, அது விவாத பொருளாக ஆக்கப்படவில்லை. இப்படியாக மீடியாக்களும் மனிதர்களின் உரிமைகளை உணர்வுகளை மதிக்கவில்லை. அரசுகளும் அரசியல்வாதிகளும் மனிதர்களின் உறவு உரிமைகளை உணர்வுகளை மதிப்பதில்லை. இன்னைக்கு விவசாயிகளுடைய போராட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் ஒரு எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்று களத்திற்கு வந்து எதிரும் புதிருமாக மோதி கொண்டிருப்பது சரியா? இது கேவலமாக இல்லையா? இது கவலைக்குரிய தகவலாக தெரியவில்லையா?
இங்க பள்ளிவாசல் இடிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த துபாயில நம்ம ஷேக்மார்கள் அந்த அதிபதிகள்லாம் ஆஹ் பண்ட ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட நம்ம நாட்டு முஸ்லீம் நாட்டுடைய அதிபர்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. எல்லாம் முட்டாப்பயலா இருக்காங்க, எல்லாம் பைத்தியக்காரனாக இருக்கிறார்கள். யாரை வரவேற்க வேண்டும், யார் மீது அன்பு காட்ட வேண்டும், யார் மீது பாசம் காட்ட வேண்டும், யாருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்ற விவஸ்தை இல்லையா? இங்க பள்ளிவாசலை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மதரசாக்களை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள், முஸ்லிமின் வீடுகளை புல்டோசரை கொண்டு அடித்து நொறுக்கி இடித்து தள்ளி கொண்டிருக்கிறார்கள், முஸ்லிம்களை பசுவதை தடை சட்டம் என்ற பெயரில் படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், சிஏஏ என்ன என்ஆர்சி சட்டங்களை அமல்படுத்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், முத்தலாக்கு தடை சட்டத்தின் மூலமாக இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஏராளமான இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரபு நாட்டு அதிபர்கள் இப்படி நாடு முழுவதும் மோடி அவர்களுக்கு எதிர்வலைகள், எதிர்ப்பு அலைகள் எழுந்து கொண்டிருக்கிறது. இங்கு டெல்லி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் தன் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அபுதாபியில அவர் கொண்டாடி கொண்டிருக்கிறார் இந்திய நாட்டின் பிரதமர். யோசித்து பாரு, இப்படிப்பட்ட ஒரு கே கெட்ட சிந்தனை கொண்ட ஒரு பிரதமரை உலகில் எந்த நாட்டிலாவது பார்க்க முடியுமா என்று மக்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். நமக்கும் அது கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. நம்ம கடின வார்த்தைகளை கொண்டு நாம் விமர்சிப்பதில்லை. நாட்டு மக்கள் அப்படியெல்லாம் கேவலமாக ஈனத்தனமான வார்த்தைகளை கொண்டு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு மோடியை ஏசுவதுதான் மிகுந்த கவலை. அந்த கவலையிலும் நமக்கு ஒரு சமாதானம் இருக்கிறது. ஏன்னா அவர் அப்படித்தான் பண்றாரு, மனித உரிமைகளை மதிக்கிறது இல்ல, இந்திய நாட்டு மக்களை அவர் எதிர்பார் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றதில்லை, சொன்ன எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நாம் யோசித்து பார்த்தால் மக்களின் இந்த கடின வார்த்தை விமர்சனம் என்பது ஒரு வகையில் சரிதானோ என்று யோசிக்கும் அளவிற்கு இவரின் அனைத்து நடவடிக்கைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய கவலையான தகவல். இன்னொன்று சொன்ன மிகுந்த மகிழ்ச்சியோடு, அதிகமான மகிழ்ச்சியோடு, குறைந்த கவலையே இவ்வளவு இருக்கு, அதிக மகிழ்ச்சி நமக்கு இப்ப இருக்கு. அது என்ன மகிழ்ச்சியான தகவல் அப்படின்னா, இன்று காலை, அதாவது பிப்ரவரி மாசம் பதினாறாம் தேதி காலை உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. உலக வரலாற்றில் உலக மக்கள் எல்லோரும், உலகத்தில் எங்கெல்லாம் இந்தியன் இருப்பான், அனைத்து உலகம் முழுவதிலும் எங்கெல்லாம் இந்தியர்கள் வாழ்வார்களோ அவர்கள் அனைவரின் மனதிலும் ஒரு மிகப்பெரிய இனிப்பை, ஒரு மகிழ்ச்சியான தகவலை தரும் ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. பொதுவாக ஐந்து நீதிபதிகள் கொண்ட வழக்கு, மூன்று நீதிபதிகள் கொண்ட வழக்கு, இரு நீதிபதிகளை கொண்ட வழக்குலாம் நடக்கும்போது பொதுவாகவே அஞ்சு நீதிபதிகள் ஒரு மூணு பேர் ஒரு மாதிரியா தீர்ப்பு சொல்லுவாங்க, ரெண்டு பேர் வேற மாதிரியா தீர்ப்பு சொல்லுவாங்க. ரெண்டுக்கு எதிர்முதிரமாக இருக்கும். அப்ப மெஜாரிட்டி எந்த தீர்ப்புக்கு அதன்படி நடைமுறைக்கு கொண்டு வந்துருவாங்க. ஆனால் அதிகமாக எப்போது ஒண்ணு மிகவும் குறைவாக, மிக மிக குறைவாக எப்போதாவது ஒரு முறை ஐந்து நீதிபதிகளும் சேர்ந்து ஒரே மாதிரியான தீர்ப்பு வழங்குவார்கள். அது எப்போது ஒரு முறை நடக்கும். மினிமம் ரொம்ப கம்மியாது, அது விரல் விட்டு என்ன சில வழக்குகள் இருக்கலாம். அப்படிப்பட்ட எப்போதாவது ஒரு வழக்கில், ஏதாவது ஒரு வழக்கில் நடந்த அற்புதம் இன்னைக்கு வழங்கிய உச்ச நீதிமன்ற ஐந்து பேர்கள் கொண்ட நீதிபதிகள் ஒரே மாதிரியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் இந்திய நாட்டின் நூத்தி முப்பது கோடி மக்களின் மனதில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை நீதிமன்றத்தின் மீது வந்திருக்கிறது. பாராட்டணும். இது மாதிரி இது மாதிரி அவ்வப்போது அத்தி பூ மாதிரி, அதாவது அல்லி பூ மாதிரி சொல்றாங்கல்ல, அது மாதிரி என்ன எப்பயாவது ஒருத்தரவை தீர்ப்பு வழங்குவாங்க. இந்த பதினோரு பேரு ஆஹ் சாபா பில்கிஸ் பானுடைய வழக்கில் ஆஹ் பதினோரு நாய்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள் அல்லவா, அந்த நாய்கள் எல்லாம் திரும்ப பிடிச்சு கொண்டு திரையில போடுங்க அப்படின்னு சொன்ன தீர்ப்பு. அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து முஸ்லீம்களை வந்து பள்ளியாச பாங்கு சொல்றதுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குல நீதிபதி திருப்பி கேட்டாரு, நீங்க பஜனை பாடுறீங்க தெருவுல, அது மட்டும் பிரச்சனை இல்லையா, எப்பயாவது ஒருத்தர் அஞ்சு ஒரு நாளைக்கு அஞ்சு முறை பாங்கு சொன்னாதான் உங்களுக்கு பிரச்சனையா நீதிபதி கேட்டு விரட்டி விட்டா, போட்டு போறான்னு விரட்டி விட்டாரு. அவன் துண்டக்கான துணிக்கான கேஸ் போட்டு ஓடி போயிட்டான். இப்படி சில வழக்குகள் வந்து மகிழ்ச்சிகரமான மகள் மனதில் மகிழ்ச்சி தரும் தீர்ப்பு. அந்த தீர்ப்புல இன்னைக்கு வழங்கி இருக்க என்ன தீர்ப்புனாக்க, அதாவது எலக்ட்ரல் பாண்ட் ரத்து அப்படிங்கிற தீர்ப்பு. இது மிகப்பெரிய செய்திங்க. கடந்த ஐந்து ஆண்டுகளில் BJP மட்டும் ஏறத்தாழ எட்டு ஒன்பது கோ ஒன்பதாயிரம் கோடி எட்டு எட்டாயிரம் கோடிக்கு மேல திருட்டுத்தனமா வசூல் பண்ணிருக்காங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக. இந்த எலக்ட்ரல் பாண்ட் அதாவது தேர்தல் நிதி பத்திரம் அப்படின்னு சொல்றேன். இது என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆன்லைன்ல பாத்திருப்பீங்க, எல்லாம் செய்தி வந்திருக்கு, நானும் சொல்றேன். இது என்ன அப்படின்னு சொன்னா, எஸ்பிஐ அப்படிங்கிற ஒரு பேங்க் மட்டும்தான் இதை பண்ணுவாங்க. எஸ்பிஐ பேங்க்ல ஆயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு லட்சம் ரூபா, ஒரு கோடி ரூபா இப்படி சில பத்திரங்களை அச்சடிச்சு வச்சிருப்பாங்க. அது யாராவது இப்ப நான் போய் ஒரு அரசியல் கட்சிக்கு தேர்தல் நிதி தரணும் அல்லது ஏதாவது வளர்ச்சி நிதி தரணும் அப்படின்னாக்க, நான் வந்து அரசியல் கட்சிக்கு தான் நேரடியாக காசு கொடுக்க வேண்டியதில்லை. நான் என்ன பண்ணணும், எஸ்பிஐ பேங்க்ல போய் எஸ்பிஐ பேங்க்ல போய் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரணும், பத்தாயிரம் பத்திரத்தை கொடுங்க. ஒரு கோடி ரூபாய் தரணுமா, ஒரு கோடி ரூபாய் பத்திரத்தை கொடுங்க வாங்கி ஒரு கோடி பத்து ரூபாய் பத்திரத்தை வாங்கி அதுல donate to B J P, donate to Congress, donate to R J D, donate to D M K இப்படின்னு போட்டு எழுதி அதை வந்து அந்த அரசியல் கட்சி தலைமையில கொடுத்தா அந்த அரசியல் கட்சி அந்த லெட்டர் ஒரே ஒரு பேப்பர் தான், அந்த பேப்பரை கொண்டு போய் எஸ்பிஐ பேங்க்ல கொடுத்தா அவங்க கட்சிக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் என்ன செஞ்சிடும், அது என்ன தொகை இருக்கு அந்த தொகை வந்து டிரான்ஸ்பர் ஆயிடும். இது இதுல என்ன பிரச்சனை எனக்கு இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல BJP ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுல என்ன அப்படின்னா, அதாவது எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக தரப்படும் தொகை எந்த கேள்விகளுக்கும் உள்ளாக்கப்பட முடியாது. கொடுத்தவனும் கேட்க முடியாது, வாங்கியவனும் சொல்ல வேண்டிய தேவையில்லை, தேர்தல் கமிஷனும் கேட்க முடியாது, அரசுகளும் கேட்க முடியாது, அதிகாரிகளும் கேட்க முடியாது, பொதுமக்களும் கேட்க முடியாது. அதாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல போய் எதை கேட்டாலும் பதில் தரணும், அதுக்கு அரசாங்கத்துடைய ஒன்றிய அரசாங்கத்துடைய கடமை. ஆனா BJP க்கு யாரெல்லாம் எவ்வளவு தொகைகளை நன்கொடையாக கொடுத்திருக்கிறாருன்னு கேட்டா பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. புரியுதா உங்களுக்கு? சரி, அதை வாங்க நன்கொடை வாங்கினவன் தேர்தல் கமிஷன் பதில் சொல்லணுமா? தேவையில்லை. தேர்தல் கமிஷன் நன்கொடை கொடுத்தவன்ட்டும் கேட்க முடியாது, நன்கொடை வாங்கியவன்ட்டும் கேட்க முடியாது. பாருங்க, யாரு கொடுத்தா, எவ்வளவு கொடுத்தா, யாருக்கு கொடுக்கப்பட்டது என்ற எந்த தகவலும் இல்லை. இது திருட்டு பணம் என்று பொருள். சுருக்கமாக சொன்னா தொழிலதிபர்களிடமிருந்து மறைமுகமாக திருடிய பணம் அல்லது கொள்ளையடிக்க பணம் அல்லது மிரட்டப்பட்டு வாங்கப்பட்ட பணம். இது மறைமுகமாக இப்படித்தான். இதுக்கு பேர் தாங்க எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதன் மூலமாக அந்த சட்டம் அதெல்லாம் செல்லாது. ஒன்றும் ஒழுங்கு மரியாதை வாங்கின காசுலாம் திருப்பி கொடுத்துரு. எவன் கொடுத்தானோ, அம்பானி கொடுத்திருப்பான், அதானி கொடுத்திருப்பான், அவன் எவன் நீரவ் மோடி கொடுத்திருப்பான், எவன் கொடுத்திருப்பான். தொழில் அதிபர்கள் எதுக்கு கொடுக்குறான்? இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அஞ்சு வருஷம் BJP க்கு வந்து எட்டாயிரம் கோடிக்கு மேல ஏன் கொடுக்குறான்? அவங்க தலையெழுத்தா? வாங்குனா அதானி கிட்ட வாங்கினா அம்பானியிடம் வந்தா என்கிட்ட இருந்து ஒரு கோடி வாங்கி வச்சுங்களேன், திமுக அரசாங்கம் என்கிட்ட ஒரு கோடி வாங்கியிருக்கு. அப்ப திமுக அரசாங்கம் அரசு யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தொழிலதிபர்கள் அதிகமா நன்கொடை கொடுப்பேன். ஏன்னாக்க ஒன்றை கொடுத்து விட்டு இரண்டை பெறுவது. நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருநூறு ரூபாய்க்கு வேலை வாங்கிக்குவாங்க. ஏதாவது ப்ராஜெக்ட் அவங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கும். இப்படி தாரை வார்க்கப்பட்டது நிறைய இருக்கிறது. அதானிக்கு தாரை வார்க்கப்பட்ட பல துறைமுகங்கள் இருக்கிறது, விமான நிலையங்கள் இருக்கிறது. இல்ல எப்படி அதானிக்கு போனது? ஏங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் இருபது முப்பதுக்கு பின்னாடி இருந்த அதானி இன்னைக்கு மூணாவது இடத்து, உலகத்திலேயே மூணாவது இடத்துக்கு பணக்காரன் எப்படி ஆக முடிஞ்சுது சொல்லுங்க? ஐயாயிரத்துக்கும் ஐநூறுக்கும் ஐம்பதுக்கும் லாட்டரி அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவிலே எழுபது சதவீதத்துக்கு மேல அறுபது சதவீதத்துக்கு மேல இருந்தும் கூட அதானி அம்பானி போன்ற கோடீஸ்வரர்கள் ஒன்றுமே இல்லாதவன் எப்படி கோடிகளை புரட்ட முடிந்தது, கோடிகள் எப்படி மூழ்க முடிந்தது, புரள முடிந்தது அப்படின்னா இப்படித்தாங்க. அதாவது பத்து பத்து கோடி ரூபாய் வாங்கிக்குவாங்க அதானிட்ட இருந்து. சும்மா உதாரணத்துக்கு அதானி நீ என்கிட்ட வச்சுக்கலாம், சுலைமாட்ட இருந்து BJP ஒரு பத்து கோடி ரூபாய் வாங்கிக்கிறது. அந்த பத்து கோடி ரூபாய்க்கு கணக்கே இல்ல, வாங்கிக்குவான். இவனுக்கு என்ன சும்மா கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அதுக்கு பகரமா எதையாவது ஏதாவது ப்ராஜெக்ட தாரை வார்க்கிறது. அதுல பத்து கோடி ரூபாய் இவன் கொடுத்திருப்பான், நான் கொடுத்திருப்பேன், எனக்கு நூறு கோடி ரூபாய் அதன் மூலம் கிடைச்சிடும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் எலக்ட்ரல் பாண்டுடைய மறைமுக திட்ட நடவடிக்கைகள் என்பதை நான் தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இதை ரத்து பண்றுச்சு. இது ஒரு பெரிய செய்தி, பெரிய தகவல். இது BJP க்கு தான். காங்கிரஸ் ரொம்ப கம்மியா தான், நூத்தி எழுபது கோடி என்னமோ தான் கலெக்ஷன் பண்றது மொத்தமாவே. அதெல்லாம் ஒரு பெரிய தொகையே கிடையாது. BJP யார் பொதுவாக யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்களும் தொகை அதிகமா போகும். இப்ப இதெல்லாம் BJP க்கு ஒரு பெரிய தலையெழுத்து, தலைவிதி. அபுதாபியில போய் கொண்டாடி வந்துட்டார் மாப்பிள்ளை, நம்ம நாட்டு பிரதமர். அன்பிற்கும் நேசத்திற்கும் கருணைக்கும் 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 சேர்க்கணும்ல, ரொம்ப கருணையா இருக்காரு மக்கள் மீது. கருணைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அபார திறமை வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எஜுகேஷன்ல ஒரு கொடி கட்டி பறக்கக்கூடிய நமது நாட்டின் பெருமைக்குரிய பிரதமர் ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு மோடி மோடி அவர்கள் இப்ப தலையில கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. அமித்ஷா என்ன பண்ணாலும் யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. அமித்ஷா கூட சேர்ந்தா மோடியும், அதாவது சேராதோர் சேர்ந்தா சேர்ந்தவனும் கெட்டு போயிடுவாங்கிறதுக்கு மோடி ஒரு காரணம். அமித்ஷா மாதிரி ஆளு கூட எல்லாம் சேர்ந்து உருப்பட முடியுமான்னு நமக்கு தெரியல. ஏற்கனவே கிரிமினல் குற்றவாளி வேற வழக்கெல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து எல்லாரும் தெரிஞ்சு செய்தான். நம்ம அதை பத்தி பேச போறது நமக்கு தேவையும் இல்லை, அதெல்லாம் தேவை கிடையாது. நான் என்ன சொல்ற, ஒரு நண்பனை, நல்ல நண்பனை தேர்வு செய்திருக்க வேண்டும். ஒரு நல்ல மனைவியை தேர்வு செய்வதை விட ஒரு நண்ப நல்ல நண்பனை தேர்வு செய்வது மிக முக்கியம். புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல ஆசிரியனை தேர்வு செய்வதை விட ஒரு நல்ல நண்பன் மிக முக்கியம். எனவேதான் சொல்லுவார்கள் அறிஞர்கள், உன் நண்பனை காட்டு நீ யார் என்று நான் சொல்வேன். அப்ப அமித்ஷாவை ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தா மோடி உருப்படுவாரா? உருப்பட மாட்டாரு. அதாவது நாட்டு மக்கள் அக்கறையே கிடையாது. பாருங்க, மணிப்பூர் நிர்வாணமாக பெண்கள் அழைத்து வரப்பட்டார். குஜராத் தேர்தலில் இருந்தார். டெல்லி பத்தி எரியுது, அபுதாபியில உட்கார்ந்திருக்காரு. இப்படி நாட்டு மக்கள் கொடூரமான ஆஹ் கவலைகளுக்குள் மூழ்கி கிடக்கின்ற நேரத்தில் கூட பிரதமர் கவலையற்று ஏதாவது ஒரு இடத்துல மகிழ்ச்சியாக இருப்பார். ஹரியானா பத்தி எரியது, உத்தரகாண்ட் உத்தரகாண்ட் பத்தி எரிந்தது, ஜார்க்கண்ட் சாரி ஜார்க்கண்ட் பத்தி எரிந்தது. இவர் வந்து போய் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு. இது என்ன நியாயம்? நாட்டு மக்கள் அக்கறை வேணாமா? உமர் அலி அல்லாஹ் அவங்க நாம் சொல்லி ஆகணும். இந்த இடத்துல ஒரே ஒரு பெண்மணி ஒரு குடிசையில் குழந்தைகளுக்கு பால் கொடுக்க முடியாமல் தவித்து கண்ணீர் வடித்ததை கேள்விப்பட்டு அடுத்த நாள் காலை உணவுப் பொருட்கள் தன் முதுகில் சுமந்து அந்த பெண்ணுக்கு கொண்டு கொடுக்க போறாங்க. அடுத்த நாள் இரவு போய் கொடுக்க போறாங்க. இடையில ஒரு தோழர் கேட்கிறார், நீங்க ஒரு ஜனாதிபதியா இருக்கிறீங்க, நான் வந்து சுமந்து கொடுக்க, நீங்க இருங்க, நாளை மறுமையில் என் பாவத்தை நீ சுமந்து கொள்வாயா என்று திருப்பி கேட்டு விட்டு அவரை வாயை அடக்கிவிட்டு, ஜனாதிபதியாக இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணிற்கான உணவை முதுகில் சுமந்து சென்று அந்த குடிசையில் ஒப்படைத்து விட்டு, பெண்ணே இது உணவுக்கு உனக்கான உணவு, நான் தான் ஜனாதிபதி உமர் என்று சொன்னார் சொல்வதாக இருந்தால் யோசித்து பார்க்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு ஆளு அந்த நாட்டின் மக்கள் உடைய துயர் துடைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவராக, நாட்டு மக்களுக்கு நன்மையை தரும் தன்மை வாய்ந்த குணமுடையவராக இருக்க வேண்டும் அல்லவா? அது மோடிக்கு இருக்குதா? இல்லை என்பதை இப்போ ஒரு வீடியோவை பாருங்க, அந்த வீடியோவை அது இல்லைன்னு நிரூபிக்கும்.
जनता है भैया, सीना ठोक के हम कहते हैं, जिस दिन हमारी जनता चाह लेगी ना, इन्हें तो ऐसे खदेड़ मचाएगी ना जैसे दरवाजे से कुत्ते को दूर दूरा के खदेड़ते हैं, ऐसे खदेड़े जाएंगे, ऐसे खदेड़े जाएंगे। देखो दसा दस साल रहती, रावण का भी अहंकार टूट गया था भैया। जिस दिन जनता अपने पे आ जाएगी उस दिन इन्हें सबक सिखा देगी जनता। जब बर्तन खा खा के अलग अलग जगह रखा जाता है ना तो दूर दूर रहता है, वो खटमट की आवाज नहीं करता है। जब धूल के इकट्ठा रखा जाता है तो एक निकारोगे चार बजेंगे। जब ये रणुओं के कोई है ही नहीं आगे पीछे, तो इनमें बजेगी कहाँ से, इनमें बजेगी कहाँ से? मैं धीरेन्द्र शास्त्री जी के लिए बोल रही हूँ भैया, हमें ले चलो, हमारा भविष्य खोल दें। हम कर्म नहीं करेंगे तो फल हमें नहीं मिलेगा। भगवान के सिवा कोई नहीं माई लाल इस दुनिया में पैदा है, किसी का भविष्य बता दे। ये केवल ढोंग है, ये केवल ढोंग है, ये केवल ढोंग है। ये पाखंडियों की सरकार है। ये सब मिले जुले हैं, सब मिले जुले हैं, सब एक ही हैं, एक थाली के चट्टू में हैं। युवा जागरूक हो चुके हैं। अब हमारे पट्टियों पे आंखें ने पांच किलो राशन में इन्होंने सबको खरीद रखा है। जब इनका चुनाव आता है तो महीने में दो बार राशन देते हैं, और जब चुनाव खत्म हो जाता है तो राशन कार्ड ही गायब हो जाते हैं दुनिया भर के।
दो सौ रुपया सिलेंडर का भी कम हुआ है, दो सौ रुपया सिलेंडर।
भाई मैं कह रही हूँ, ये पांच साल से क्यों नहीं कम किए? अब दो हज़ार चौबीस में चुनाव आ गया तो सिलेंडर कम कर दिए। समाजवादी पार्टी की सरकार में चार सौ रुपए सिलेंडर था, आज सिलेंडर बारह सौ रुपए पहुंच रहा है। ये उसका जवाब कौन देगा? कौन देगा भैया उसका जवाब?
लेकिन ये कहा जा रहा है।
வீடியோ பாத்தீங்களா? இப்படி ஆயிட்டாங்க. அதாவது மோடியின் ஆட்சியை சாவு மணி அடிப்பதற்கான அடையாளம் தான் விவசாயிகள் போராட்டம், பள்ளிவாசல்கள் இடிப்பு, மதரசாக்களின் இடிப்பு, இந்த பெண்களை போன்று ஏராளமான ஆண்களும் பெண்களும் மோடியின் மீது இருக்கின்ற வெறுப்பு, டெல்லி பள்ளிவாசல் இடிப்பு, உத்தரகாண்ட் பொது சிவில் சட்டம், ஜார்க்கண்ட் பள்ளிவாசல் இடிப்பு, மணிப்பூர் நிர்வாண ஊர்வலம், இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன? புல்டோசர் புல்டோசர் கலாச்சாரம், கவர்னர்களை கொண்டு மாநிலங்களை மிரட்டக்கூடிய ரவுடிசம் அப்படியே நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மகிழ்ச்சி இன்னொன்னுங்க, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அடிச்சார் பாருங்க சட்டமன்றத்துல. இந்த பார் கவர்னர் பத்துவார், உன் குழந்தை தரமா இருக்காங்க பயப்பட மாட்டோம், உன் மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயப்படுற ஆள் நாங்க கிடையாது, பி கேர்ஃபுல் அப்படின்னு சொல்ற மாதிரி அடிச்சார் பாருங்க அடி. இனிமே கவர்னர் ஆட்டுவார் வாழ, ஆட்டுவார் வாழ. அப்பாவு தாமரை தன்னுடைய பகுதிக்கு தன்னுடைய பங்குக்கு அப்பாவு சபாநாயகர் அவர்கள் வச்சு செஞ்சாரு. முதலமைச்சர் தம் பங்குக்கு அடிச்சு மொத்தமா அறுத்து விட்டுட்டாரு. மீடியாக்களும் ஊடகங்களும் கட்சி தலைவர்களும் கவர்னரின் அத்துமீறிய அநாகரீக கோமாளித்தனமான அந்த நடவடிக்கைகளை உலகம் பார்த்து காரி துப்பிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக பேசியிருக்கிறார்.
இப்படிப்பட்ட முதலமைச்சர் வேணும். இது போன்ற துணிவு மிக்க பிரதமரும் வேண்டும். விரைவில் எதிர்பாருங்கள், விரைவில் எதிர்பாருங்கள். BJP அடித்து சுருட்டி ஓட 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 விரட்டப்பட்டு அவர்களின் ஆட்சி சாவுமணி அடிக்கப்பட்டு அந்த கட்சி மண்ணுக்குள் புதைந்து போகும் காலம் மிக தூரத்தில் இல்லை என்பதை இறைவன் களத்திற்கு வந்து விட்டானோ என்று நினைக்கும் அளவிற்கு நிகழ்வுகள் தலைகீழாக மாற்றி BJP க்கு தலை BJP யின் தலைக்கணத்தை தகர்த்தெறிந்து தலைகுனிய வைக்கக்கூடிய நிகழ்வுகள் சமீப காலமாக அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று உச்ச நீதிமன்றத்தின் மகிழ்ச்சிகரமான தீர்ப்பு என்பதை கவனத்தில் கொள்வோம். அது மட்டுமல்ல, நீதிமன்றம் வந்து அந்த எலக்ட்ரல் பாண்டுங்கிற கான்செப்டையே ரத்து செய்தது மட்டுமல்ல, வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. இது பெரிய விஷயம். ரெண்டாவது, யார் யாரு யார் யாரு எந்தெந்த கட்சி எவ்வளவு பணம் கொடுத்தாங்க டீடைல்ஸ எஸ்பிஐ எலக்ட் அதாவது தேர்தல் கமிஷன் கொடுக்கணும். தேர்தல் கமிஷன் அந்த டீடைல்ஸ வாங்கி ஏப்ரல் ஆஹ் அநேகமாக மூணாம் தேதி, ஏப்ரல் மூணாம் தேதி எட்டாம் தேதி சொல்லிருக்காங்க. அந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள்ள மூணாம் தேதி நினைக்கிறேன். அந்த மூணாம் தேதிக்குள்ள இன்டர்நெட்ல ஆன்லைன்ல இணையதளத்துல அது முழுக்க வெளியிடப்படணும். என்ன நடக்கும் பாத்தீங்க, என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மகிழ்ச்சி அடைபவர்கள் நன்றாக சிரியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், அத்து மீறுபவன் அடக்கப்படுவான் என்பதற்கு இந்த தீர்ப்பும் இந்த நிகழ்வும் நமக்கு சாட்சியமாக இருக்கிறது. யா அல்லாஹ், மீண்டும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம், அநீதமாக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை இந்திய மக்களின் மீது செலுத்தி விடாத. என்னங்க கேட்கிறாங்க விவசாயிகள்? என்ன கேட்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு வருஷம் போராடினா யாராவது போய் பேச்சுவார்த்தை நடத்தின அரசு சார்பா இல்ல. கடைசியில ஒரு வருஷம் கழிச்சு வேற வழியே இல்லாம பல பேர் செத்த பிறகு, உயிரை கொடுத்த பிறகு ஆஹ் வந்து வந்து நீங்க எழுத்துப்பூர்வமா சில உத்தரவாதங்களை கொடுத்தீங்க. அந்த உத்தரவாதங்கள் நிறைவேற்றினீங்களா? இல்லையே. அவங்க என்ன கேட்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபதில் போராட்ட களத்தின் கடைசியாக ஒன்றிய அரசாங்கம் என்ன உத்தரவாதத்தின் எழுத்து மூலமா கொடுத்தார்களோ அதை இன்னும் நிறைவேற்றல. நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் நிறைவேற்றல. அதை நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்க, நீங்கள் எதை நிறைவேற்றுவதாக சொன்னீர்களோ அதை நிறைவேற்றுன்னு சொல்றாங்க. இது என்ன, இது என்ன நியாயம் இல்லாம இருக்கு? இது எவ்வளவு பெரிய நியாயம்? அதோட பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல போராடியவர் பலர் இறந்து போயிருக்கிறார். இறந்து போனவர்களுடைய குடும்பங்களுக்கு நன்கொடை கொடுங்க, இழப்பீடு கொடுங்கன்னு கேட்கறாங்க. என்ன தற்கொலை செய்தவனுக்கெல்லாம் இழப்பீடு கொடுக்குறீங்க, சாலையில சாவரனுக்கெல்லாம் இழப்பீடு கொடுக்குறீங்க, உரிமைக்காக போராடி உணவு கொடுப்பவன் உரிமைக்காக போராடுகிறானே, அவனுடைய உணர்வை மதித்து அவனுடைய குடும்பத்திற்கு இழப்பீடு தரக்கூடாதா? ஒரு நியாயமான கேள்விதான். இதை கூட ஒன்றிய அரசாங்கம் பரிசீலனை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு நம்ம ஒண்ணும் புரியவே இல்லை. அதே போல பாத்தீங்கன்னா அந்த போரா ரெண்டாயிரத்தி இருபதுல போராடிய விவசாயிகள் நாற்பத்தஞ்சாயிரம் பேர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கை தள்ளுபடி செய்துன்னு கேக்குறாங்க. எவ்வளவு பெரிய நியாயமான கோரிக்கை, இதை கூட நீங்க செய்ய மாட்டீர்களா? அது மட்டும் இல்லாம மூணு வேளாண் சட்டங்களை ரத்து செய்யுங்கள் என்று கேட்கிறாங்க. இது போன ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபதுல போராடிய போதும் அதான் மெயினா வச்சு பண்ணாங்க. அது நிறைவேற்றப்பட பண்றோம் நாங்க பண்ணல, அதனால திரும்ப பண்ண சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னாக்க பயிர் கடனை ரத்து பண்ணுங்கிறாங்க. ஏங்க எவ்வளவோ பேருக்கு வரா கடன் திருடிட்டு போனவங்க கடன்லாம் ரத்து பண்ணீங்க, புரியுங்களா? அது பணத்தை லட்சக்கணக்கான ரூபா, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி திருடிட்டு போனாங்கல்ல, திருட்டு பசங்களுடைய கடன்லாம் ரத்து பண்றீங்க. பாவம் உழைப்பாளுடைய கடன் ரத்து பண்ணுங்களா, பண்ணலாமா இல்லையா, என்ன பிரச்சனை இருக்க போகுது என்ற ஒரு கேள்வியும் இந்திய மக்கள் கேட்கிறார்கள். நான் கேட்கல, இந்திய மக்கள் அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா விளை பொருளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை, இது என்னங்க, அவன் விளைவிக்கிறான், விளைந்த பொருளை விற்கின்ற போது குறைந்தபட்ச ஆதார விலை தாங்க, இந்த பொருளுக்கு இந்த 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 விளை பொருளுக்கு இவ்வளவு குறைந்தபட்சம், இதை விட குறையாது அப்படின்னு ஒரு உத்தரவாதம் தாங்கன்னு கேட்கறான். எவ்வளவு பெரிய நியாயமானது, சரிதானே? அப்ப ஒரு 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 மூன்று நாலு திட்டம் தான் வந்து அவங்க கேட்கறது. இதை கூட இது உள்ளிட்ட ஒரு பத்து அம்ச திட்டத்தின் மூலமாக போராடுகிறார்கள். கண்டிப்பாக இந்த உணர்வும் இந்த போராட்டமும் இந்த வேண்டுகோளும் இந்த ஆதரவும் இந்த கேள்வியும் இந்த கேட்குதலும் கண்டிப்பா நியாயமானது. யார்கிட்ட நியாயமான, உலகத்துல எந்த நாட்டுல போய் கேட்டாலும் அது நியாயமான கோரிக்கை தான். எல்லா நாட்டிலும் விவசாயிகளோடு ஒன்றிணைந்து அவர்களுக்கு ஓப்பாக அவர்களுக்கு உறுதுணையாகத்தான் உலக நாடுகளின் அரசுகள் இருக்கும். நம்ம இந்திய அரசாங்கம் என்னமோ சாபக்கேடு, விவசாயிகளை கண்டுகொள்றதே இல்லை, அதானி அம்பானி மட்டும் இருந்தா போதும் நினைக்கிறாங்களா என்னமோ தெரியல. அது பேராபத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அரசியல்வாதிகளை அரசுகளையும் கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.